அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கல்குவாரிகள், ஹாலோ பிளாக் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், செங்கல் சூளைகள் போன்ற பல தனியார் நிறுவனங்கள் செயல்பட்டு வருது. இந்த நிறுவனங்கள் எல்லாம் அசாம் உள்ளிட்ட வெளி மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தான் பணியாற்றி வராங்க. அந்த வகையில் தான் அரசர்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலோ பிளாக் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு தம்பதியினர் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. இவங்களை திருநெல்வேலியில் வசிக்கக்கூடிய அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஏஜென்டான முகமது ஹுசைன் வயது இருபத்தி ஏழு என்பவர் தான் இந்த ஹாலோ பிளாக் நிறுவனத்தில் உரிமையாளர்கிட்ட கமிஷன் பெற்று அவங்கள ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு சேர்த்திருக்காங்க. ஆனால் அந்த தம்பதிகளுக்கு இங்கே போதிய அடிப்படையான வசதிகள் இல்லாததாலும் சம்பளமும் ரொம்ப குறைவாக கிடைத்ததாலும் அந்த தம்பதிகள் நாங்கள் வேலையை விட்டு நிற்கப் போவதாக உரிமையாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதையடுத்து அவங்க ரெண்டு பேருமே நேற்று முன்தினம் இரவு கேரளா மாநிலத்திற்கு வேலைக்கு செல்லவும் முடிவெடுத்திருக்காங்க. அதனால் அரசர் குளத்திலிருந்து அவங்க ஆட்டோவில் திருநெல்வேலிக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. இதனால் அதிர்ச்சியான அந்த ஹாலோ பிளாக் நிறுவனத்துடைய உரிமையாளர் உடனடியாக ஏஜென்டான முகமது ஹுசேனுக்கு ஃபோன் பண்ணி, என்னையா நீ ஆட்களை சேர்த்து விட்டுருக்க, வேலை செஞ்சு ரெண்டே வாரத்தில் எங்களுக்கு இந்த வேலை செட் ஆகாதுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க, இவங்களை நம்பி நான் வந்து உனக்கு கமிஷன் வேற கொடுத்துருக்கேன், ஒழுங்கான ஆளாக பார்த்து நீ சேர்க்க மாட்டியா, நிரந்தரமாக யார் இருப்பாங்கன்னு பார்த்துலாம் நீ சேர்க்க மாட்டியா, நீ எனக்கிட்ட வாங்கின கமிஷன் பணத்தை திரும்பி கொடு, இவங்க கிளம்பி திருநெல்வேலிக்கு போகிறாங்களாம், ஏதோ கேரளாவில் போய் வேலை செய்ய போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சத்தம் போட்டிருக்காரு. உடனே முகமது ஹுசேனும் இல்லைனா அப்படிலாம் எதுவும் நடக்காது, நான் அவங்ககிட்ட பேசி இருக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா உடனே அந்த தம்பதிகளுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்போ ஃபோன் பண்ணி தம்பதிகள்கிட்ட பேசியிருக்காரு. நீங்கள் வேலையில் இருந்தால் நிற்கக்கூடாது, உடனே சேர்ந்த ரெண்டே வாரத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் உடனே கிளம்பலாம், உங்களை நம்பி நான் அவர்கிட்ட கமிஷன் பண்ண வாரம் வாங்கியிருக்கேன், நீங்கள் அங்கே தான் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு ஹுசேன் சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த தம்பதிகள், இல்லை சார் எங்களுக்கு இது செட் ஆகாது, எங்களுக்கு போதிய அடிப்படை வசதிகளும் இல்லை, எங்களுக்கு சம்பளம் ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க, அதனால் எங்களுக்கு இப்போ நாங்கள் கேரளாவில் போய் வேலை செய்யலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஃபோன் பண்ணி, இருங்க நான் உங்ககிட்ட இது தொடர்பாக பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தம்பதிகள் இல்லை சார் நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சியான முகமது ஹுசேன் பைக்கில் இரண்டு இளம் சிறார்களை அழைச்சிக்கிட்டு சிவந்திப்பட்டி பகுதியில் வந்து அந்த ஆட்டோவுக்காக அவங்க வரக்கூடிய ஆட்டோவை வழிமறிக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் ஆட்டோவில் அவங்க வரதையும் கவனிச்சிட்டாரு. உடனே அந்த ஆட்டோவை விரட்டி சென்று அந்த ஆட்டோவையும் நிறுத்தி அப்போ அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட போயிட்டு, இவங்க ரெண்டு பேருமே ஹாலோ பிளாக் கம்பெனியில் வேலை செஞ்சாங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வேலைக்கு சேர்த்து விட்டேன், இப்போ அங்கே இருந்த பணத்தை வந்து இவங்க திருடிட்டாங்க அப்படின்னு போய் சொல்லி இருவரையும் அந்த ஆட்டோலேருந்து இறக்கி வலுக்கட்டாயமாக தங்களுடைய பைக்கில் ஏற்றிக்கிட்டு அருகில் இருந்த காட்டு பகுதிக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த பெண்ணுடைய கணவர்கிட்ட முகமது ஹுசைன் மீண்டும் சொல்லியிருக்காரு, ஒழுங்கா நீ வந்து வேலைக்கு போ, உன்னை நம்பி நான் வந்து பணம் வாங்கியிருக்கேன், நீ வந்து எந்த ஊர்லேருந்து வந்துட்டு இங்கே வந்து இந்த ஆட்டம் போடுறியா, நான் இந்த ஊரில் எவ்வளோ நாள் இருக்கேன்னு தெரியுமா, எனக்கு எத்தனை பேரை தெரியும் தெரியுமா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஒழுங்கா நீ ஒழுங்கா போய் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக வந்து அவருடைய கணவரை வந்து அடிச்சிருக்காரு.
அப்போ அந்த தம்பதிகள் இல்லைங்க, எங்களால் முடியாது, எங்களுக்கு இந்த வேலை செட் ஆகாது, நாங்கள் வந்து கேரளாவுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஆத்திரம் தாங்க முடியாமல் ஆத்திரம் தலைக்கேறிய அந்த ஹுசைன் அந்த கணவனுடைய கண் முன்னே அந்த அவருடைய மனைவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவரோட வந்த அந்த இரண்டு சிறுவர்களையும் பாலியல் பலாத்காரம் செய்ய சொல்லியிருக்காரு. மூன்று பேருமே கணவனுடைய கண் முன்னே அந்த காட்டு பகுதியில் இரவு மாறி மாறி பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. பல மணி நேரம் இந்த கொடுமையை வந்து அந்த தம்பதிகள் அனுபவிச்சிருக்காங்க. அதன் பிறகு உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ வந்து கேரளாவுக்கு போகிறது தானே போகிற, போ நீ போ, இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்ட சொன்னாலும் உனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேருமே வந்து அந்த காட்டு பகுதியிலேயே அந்த தம்பதிகளை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. அதன் பிறகு இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட தம்பதிகள் இது குறித்து உடனடியாக காவல் நிலையம் சென்று புகார் அளிச்சிருக்காங்க. உடனே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. போலீசாரும் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் நடத்தினாங்க. விசாரணையில் இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட அந்த மூன்று நபர்களையும் போலீசார் உடனடியாக கைதும் செஞ்சாங்க. கணவன் கண் முன்னேயே அசாம் பெண் ஒருவர் திருந தூத்துக்குடியில் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.